வணக்கம்ங்க. நான் ஒட்டன்சத்திரம் அஜய் கொங்கு திருமண தகவல் மையத்துலேருந்து பேசிகிட்டு இருக்கேங்க. நம்ம திருமண தகவல் மையம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒட்டன்சத்திரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தாங்க இருக்குது. நம்ம திருமண தகவல் மையம் கிட்டத்தட்ட 14 ஆண்டுகளாக அந்த ஆண்டவன் அருளால் நல்ல முறையில் இயங்கிட்டு இருக்குதுங்க. இப்போ உங்கள் வீட்டில் பையனுக்கோ பொண்ணுக்கோ வரன் பார்த்துட்ருக்கீங்க, இல்லை உங்களுக்கே வரன் பார்த்துட்ருக்கீங்கனாலும் சரிங்க, மறுமணத்துக்கு தயாராகி வரன் பார்த்துட்ருக்கீங்கனாலும் சரிங்க, ஆண்களாக இருந்தாலும் பொண்களாக இருந்தாலும் அதிக அளவுலேயே இருக்குதுங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையானதை நீங்கள் ஆன்லைன்லேயே எடுத்துக்க போகிறீங்க. இது முழுக்க முழுக்கவே ஃப்ரீ ரிஜிஸ்ட்ரேஷன் தாங்க. இதற்கான கட்டணம் எதுவுமே இல்லைங்க. இது ஃப்ரீயாகவே நாங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிறோம். நம்ம மேட்ரிமோனியில் இந்த மாதிரி நிறைய பேர் ரிஜிஸ்டர் பண்ணி அவங்களுடைய மேரேஜை அவங்களே எடுத்து அவங்களே அவங்களுக்கு தகுதியான வரன்களை எடுத்து மேரேஜ் முடித்து சுபிட்சமாகவும் இருக்காங்க. நீங்களும் விரைவில் திருமணம் நடைபெறணும்னா இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான ப்ரொஃபைல் இங்கே இருக்கணும்னு சொல்லிட்டு நான் ஆண்டவனை பிரார்த்தனை பண்ணிக்கிறேங்க. ஏன்னா நிறைய பேர் எக்ஸ்பெக்டேஷன் வந்து அதிகமாக இருக்குங்க. இப்போ நம்ம சமுதாயத்தை சேர்ந்தவங்க அனைவருமே வந்து பொண்ணு வீடாக இருந்தாலும் மாப்பிள்ளை வீடாக இருந்தாலும் அதிகமாக எதிர்பார்த்துட்ருக்காங்க. அதனால் நீங்கள் என்ன அடிப்படை வசதியோடு இருக்கீங்க, உங்களுக்கு என்ன கான்செப்டோட வேணும், அந்த மாதிரி உங்கள் ஜாதகத்தோடு நீங்கள் டீட்டெயில் அனுப்புங்க. நாங்கள் அதை ரெஃபர் பண்ணிவிட்டு உங்களுக்கு தகுதியான ஜாதகங்கள் வாட்ஸ்அப்லேயே செப்பரேட்டாக அனுப்பிச்சி வைப்போம். அது இல்லாமல் உங்களுக்கு தேவையானது நீங்களே ஃப்ரீயாகவே எடுத்துக்கலாமுங்க. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லைனில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி தாங்க ஆன்லைன்லேயே எடுத்துக்கிறாங்க. மேட்ரிமோனிக்கும் நீங்கள் வரலாமுங்க. மேட்ரிமோனியை வீடியோஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். கண்டிப்பாக இது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. நம்பிக்கையோடு எங்களுக்கு ஒன்ஸ் உங்கள் ஜாதகத்தை வந்து எங்களுக்கு அனுப்பிச்சி விடலாம். நன்றி, வணக்கம்.